வணக்கம். SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தாம்பரம் ரயில் நிலையம் தினமும் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் முதல் மூன்று லட்சம் பயணிகளை கையாளுகிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ரயில் நிலையத்தில் கூடுதல் நடைமேடைகள் அமைக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டது. இங்கிருந்து நாகர்கோவில், செங்கோட்டை, புதுச்சேரி மற்றும் வெளி நகரங்களுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தாம்பரம் ரயில்வே பணிகள் குறித்து அதிகாரிகள் கூறியதாவது: தாம்பரம் பணிமனை நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. தாம்பரம் வழியாக செல்லும் விரைவு ரயில்கள் பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க அனுமதிக்கப்படும். இது தவிர கூடுதலாக ஒரு நடைமேடை அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தாம்பரத்திலிருந்து சிறப்பு மற்றும் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும். ரயில் நிலையத்தின் அடிப்படை கட்டமைப்பு மற்றும் பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்படும். இதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன என்றனர். தாம்பரத்தில் இருந்து கடற்கரை செல்லும் மின்சார ரயில் மூலம் தினமும் ஒரு லட்சம் பயணிகள் பயனடைகின்றனர். கடந்த இரு வாரங்களாக மின்சார ரயில் சேவை முற்றிலும் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். ஆகஸ்ட் பதினைந்து முதல் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை மின்சார ரயில்கள் மட்டுமன்றி விரைவு ரயில்களும் தாம்பரத்தில் நிற்காது என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தாம்பரம் பணிமனையில் பராமரிப்பு பணிகள் ஞாயிற்றுக்கிழமையான இன்றுடன் நிறைவடைய உள்ளதால் மின்சார ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சென்னை தலைமை செய்தியாளர் ஜெகன். ஆதரவற்ற குழந்தைக்கு தேடிப்போய் உதவி செய்த மனித நேயமிக்க தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட இலுப்பூர் கிராமத்தில் தகப்பன் போதைக்கு அடிமையாகி கைவிடப்பட்ட நிலையில் தாயின் பாதுகாப்பில் வளர்ந்து வந்த ஒன்றரை வயது பெண் குழந்தை சமீபத்தில் தாயும் இறந்து போன நிலையில் பாட்டியின் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைக்கு உதவி தேவைப்படுகிறது என்பதை கட்சி நிர்வாகிகள் மூலம் தெரிந்து கொண்ட மனிதநேயர் சமூக சேவகர் தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் திரு ஆர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்கள் தனது கட்சியை சேர்ந்த கடம்பத்தூர் ஒன்றிய நிர்வாகிகளுடன் குழந்தையையும் பாட்டியையும் நேரில் சந்தித்து திருவள்ளூர் தொகுதி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் திரு பாஸ்கர், கார்த்திக், சதீஷ் அவர்கள் ஏற்பாட்டில் கடம்பத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் திரு சுதாகர், திரு சிலம்பரசன், திரு ராஜ்குமார் அவர்கள் முன்னிலையில் குழந்தைக்கும் அதன் பாட்டிக்கும் தேவையான அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் குழந்தைக்கு தேவையான உடை வாங்கி தந்து ஆறுதல் கூறினர். தளபதி அவர்களின் ஆணையின்படியும் பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனையின்படியும் எங்களால் இயன்றதை தொடர்ந்து செய்வோம், நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதியளித்து சென்றது பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தா ஆர்ஜி கர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த எட்டாம் தேதி பணியில் இருந்த முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்.
இந்த நிலையில் இந்த கொடூர செயல் மீது வழக்கு பதிந்த போலீசார் குற்றவாளி சஞ்சய் ராய் என்ற நபரை கைது செய்தனர். இந்த குற்றத்தில் பலருக்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதன் விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான பணி சூழலை ஏற்படுத்த வலியுறுத்தியும் நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏ சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து மருத்துவர்களுக்கும் உரிய பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் அடிப்படையில் தஞ்சை மெடிக்கல் மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவில் மருத்துவர்கள் பணிக்கு வரவில்லை. தஞ்சை மெடிக்கல் காலேஜ் மருத்துவமனையில் தஞ்சை மாவட்டம் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டத்திலிருந்தும் தினம்தோறும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக வருவது வழக்கம். தற்போது மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பினால் சிகிச்சை தருவதில் தோய்வு நிலை ஏற்ப காணப்படுகிறது. இந்த மருத்துவமனை உள்நோயாளிகளுக்கு அவசர சிகிச்சைக்கு வருவோருக்கும் எந்த தடையுமின்றி மருத்துவர்கள் வழக்கமான முறையில் சிகிச்சை தந்து வருகின்றனர். தினமும் வரும் புறநோயாளி பிரிவில் டாக்டர்கள் இல்லாததால் நோயாளிகள் காத்து கிடக்கும் சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் அரசு பெரியார் மருத்துவமனையில் மேற்கு வங்கத்தில் மேற்படிப்பு படிக்கும் மருத்துவ பெண் பாலியல் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இந்திய மருத்துவக் கழகமும் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் மற்றும் செவிலியர் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய மருத்துவக் கழக துணைத் தலைவர் வீரபாண்டியன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் மத்திய அரசால் மருத்துவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த கோரியும் மருத்துவமனைகளை பாதுகாப்பு வளையத்தில் கொண்டு வர வேண்டும் என்றும் மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற சம்பவத்திற்கு அரசு உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்து பாதிக்கப்பட்ட மருத்துவரின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். மேலும் இந்த படுகொலை சம்பவத்தை கண்டித்து மருத்துவர்கள் வேலை நிறுத்தமும் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மருத்துவர்களும் செவிலியர்களும் கலந்து கொண்டனர். உலக மக்கள் நன்மை வேண்டி பட்டுக்கோட்டை அருகே பூவானம் ஸ்ரீ அக்னி மாரியம்மன் கோயிலில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜை நடத்தினர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த பூவானம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ அக்னி காளியம்மன் கோயிலில் உலக மக்கள் நன்மை வேண்டி இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி குத்துவிளக்கு பூஜை நடத்தினர். அப்போது அவர்கள் உலக மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், கிராம மக்கள் அனைவரும் செழிப்புடன் இருக்க வேண்டும், அனைவருக்கும் நன்மை கிடைத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி குத்துவிளக்கு பூஜை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அக்னி காளியம்மன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.